ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரம். நான் உங்கள் நண்பன் VICKYROID. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது VICKYROID podcast. தைப்பூச திருநாளான இன்று மற்றும் VICKYROID podcast ஒளிபரப்பின் முதல் நாளான இன்னைக்கு ஃபர்ஸ்ட் எபிசோடில் ஊர்களும் கோயில்களும் நிகழ்ச்சியில் நம்முடைய பட்டர் திரு சி ராஜ் அவர்களோட பேச்சை கேட்டு அப்படியே பக்தி பரவசமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அந்த பக்தி பரவசத்தோட இன்னும் கொஞ்சம் இனிமையாக்க நான் VICKYROID உங்களோட சேர்ந்திருக்கேன். ஊர்களும் கோவில்களும் Towns and Temples நிகழ்ச்சியோட ரெண்டாவது எபிசோடில் நம்ம இப்போ இணைஞ்சிருக்கோம். முதல் எபிசோடில் பட்டர் சி ராஜ் சொன்ன விஷயங்களை கேட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த ரெண்டாவது எபிசோடில் நான் உங்கள் நண்பன் VICKYROID இணைஞ்சிருக்கேன். நம்ம இதை எதை பற்றி பேச போகிறோம்னா தைப்பூசத்தை பற்றி தான் பேச போகிறோம். ராஜ் பட்டர் சொன்ன விஷயங்களை தவிர நான் ஒரு சில விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். தைப்பூசம் அப்படின்னு நம்மளுக்கு சொன்ன உடனே நம்ம கண்ணுக்கு வந்து முதல்ல நிற்கக்கூடிய நம்ம ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேற யாரு, நம்ம தலைவர் முருகனை தான் எல்லாருக்கும் நினைவுக்கு வருவாங்க. ஆமாம், தைப்பூசத்தை ஒரு சில கோயில்களில் வந்து என்னவா செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா முருகன் அவர்களோட பிறந்த நாளாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில கோயில்களில் வந்து விசாகம், வைகாசி மாதம் வரக்கூடிய விசாகத்தை வந்து முருகனோட பிறந்த நாளாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு சில கோயில்களில் தைப்பூசத்தை வந்து ரொம்ப விமரிசையாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ராஜ்பட்டா சொன்ன மாதிரி தைப்பூசத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு அங்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசத்துக்கு அன்னைக்கு தான் அவங்க அம்மா பார்வதி, அதாவது மீனாட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பார்வதி தேவி வந்து தன்னோட சொரூபமாக இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு வேலை உருவாக்கி அதை வந்து நம்ம முருகன் கையில கொடுத்து சென்று வா மகனே வென்று வா அப்படின்னு சொல்லி சொல்லி நம்ம சூர பத்மநாபனை கொல்றதுக்காக திருச்செந்தூருக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியோட முன்னோட்டம் டீசர் மாதிரி தான் இந்த வேலை வந்து நம்ம பார்வதி தேவி அவங்க முருகனுக்கு கொடுத்த நாள் இந்த தைப்பூசம். இந்த தைப்பூசம் இது மட்டும் தானா, முருகனுக்கு மட்டும்தான் இவ்வளோ ஃபேமஸா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. முருகனை தவிர அவருடைய தந்தைக்கு இது ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படின்னு கேட்குங்களா, நம்ம தமிழகத்தை ஆண்ட பல மன்னர்களில் ஒரு மன்னியை வந்து இரண்யவர்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னர் ஆண்டு வந்திருக்காரு. அந்த மன்னர் சிதம்பரத்துக்கு நேராக வந்து திருப்பணிகள் செஞ்சு நடராஜ பெருமான தைப்பூசனால தான் நேருக்கு நேராக சந்திச்சாருங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா, ஆண்டவனே நேருக்கு நேராக பார்த்துருக்காரு. ஸோ அவ்வளோ பாக்கியம் கொண்ட இரண்யவர்மன் என்னும் மன்னன் வந்து மொத மொத சந்திச்ச நாள் இந்த தைப்பூச நாள். என்னங்க, இரண்யவர்மன் மன்னனுக்கு மட்டும்தான் சிதம்பரத்தில் வந்து நடராஜ பெருமான் நேரில் காட்சி தருவாரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. இதே தைப்பூச நாள் தான் மக்கள் கண்களுக்கு தெரிகிற மாதிரி சிதம்பரத்தில் நடராஜர் உமாதேவி கூட சேர்ந்து ஆனந்த நடனம் ஆடியிருக்காங்க. டான்ஸ்லேயே உங்களுக்கு நிறையா வகை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். முக்கியமாக பரதத்தில் பல வகை இருக்குது. அதில் ஒரு வகை ஆனந்த நடனம்னு சொல்லக்கூடிய ஒரு நடனம். அதை தன்னுடைய மனைவி உமாதேவியோட சேர்ந்து நடராசர் சிதம்பரத்தில் மக்கள் முன்னாடி ஆடியிருக்காங்க. அந்த நடந்த நாள் என்னைக்குன்னு கேட்டிங்கன்னா இன்றைய நாள் தைப்பூசம் அன்னைக்கு தான் அவங்க ஆடிருக்காங்க. இதனால தான் தைப்பூசத்தை அன்னைக்கு முருகனுக்கு எவ்வளவு விசேஷங்கள் செய்கிறாங்களோ அட் the same time நம்மளுடைய சிவன் கோயில்களையும் முக்கியமாக இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நாள். நீங்கள் மதுரைக்காரனா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னைக்கு தெப்பக்குளத்துக்கு போய் பாருங்கள். மதுரையில் தெப்பக்குளங்கிற ஏரியாவில் இன்னைக்கு தெப்போற்சவம் நடக்க போகுது. என்னன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலேருந்து மீனாட்சி சொக்கநாதரை கொண்டு வந்து மதுரை தெப்பக்குளத்தில் படகுல உட்கார வச்சு சுற்றக்கூடிய அந்த நிகழ்ச்சி இன்னைக்கு சாயங்காலம் 5 மணிலேருந்து மதுரையில் நடக்க போகுது. ஸோ மதுரைக்காரங்களாக இருந்தாலும் சரி, மதுரையை சுற்றி இருக்கிறக்காரங்களாக இருந்தாலும் சரி, ஸ்ட்ரைட்டாக போய் தெப்பக்குளத்தில் மீனாட்சி சொக்கநாதரை தரிசித்து வந்துடுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த தைப்பூச தினத்தில் இன்னொன்று ஒன்று புதுசாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தைப்பூசம் அப்படின்னு சொல்லி சொன்னது தை மாதம் வரக்கூடிய இந்த பூச நட்சத்திரத்தை தான் நம்ம இவ்வளோ பெருசாக பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? தை மாதம் பூச நட்சத்திரத்தில் தான் முருகன் வந்து வேல் வாங்கினார். அதே மாதிரி தை மாதம் பூச நட்சத்திரத்தில் தான் வந்து நம்ம நடராஜர் சிதம்பரத்தில் உமாதேவியோட டான்ஸ் அடிக்கார். இது மட்டும் தானான்னு பார்த்தீங்கன்னா இன்னுக்கும் மேலே இன்னொரு விசேஷமான ஒரு செய்தி இருக்குது. அது என்ன செய்தின்னு பார்த்தீங்கன்னா, பூசம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் வந்து யாருக்கு மிக உகந்த நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் யார் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி. ஸோ பாடம் படிக்கிற பிள்ளைகளுக்கு எப்படி சரஸ்வதி வந்து மிக முக்கியமான ஒரு தெய்வமோ அதே மாதிரி குரு பகவானும் தொழிலுக்கும் படிப்புக்கும் மிக முக்கியமான ஒருத்தர். அவருக்கான உகந்த நட்சத்திரம் இன்னைக்காங்க. ஸோ நீங்கள் கோயிலுக்கு போகிறப்ப மறக்காமல் முருகனை சிவனை மட்டும் பார்க்காதீங்க, கூட வலது பக்கம் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியும் பார்த்து தரிசித்து வந்துருங்க. ஒரு கல் அடித்தா 2 மாங்காய் கிடைச்சா எவ்வளோ சந்தோஷமா இருக்குமோ அதே மாதிரி ஒரே விசிட்டில் ஒரு கோயிலுக்கு போயிட்டு 3 தெய்வங்களையும் சந்திச்சுட்டு வந்துருங்க. முருகனையும் சிவனையும் மற்றும் தட்சிணாமூர்த்தியும் பார்த்துருங்க. ஏன்னா அவ்வளோ விசேஷமான நாளான இன்னைக்கு தைப்பூசம். ஸோ இது மட்டும் இல்லாமல் தைப்பூசத்தில் வேறு என்னெல்லாம் நீங்கள் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறதா செய்யலாம். இல்லை நீங்கள் ஒரு வேலையை தொடங்க போகிறீங்கன்னா அந்த வேலையை தொடங்கலாம். அதனால தான் VICKYROID பாட்காஸ்ட்டை இன்னைக்கு திறந்துருக்கோமோன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன விதமான வேலைகளோ ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் செய்யணும்னா கூட நீங்கள் இந்த தைப்பூச தினத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதை தான் ஃபேஸ்புக் ட்விட்டர்லேயும் ட்ரெண்டிங்கில் விட்டுருக்காங்க. நானே அதை பார்த்து ஆட்டையை போட்டு ஓட்டையை போட்டு சொல்லிட்டு இருக்கேன்னா வச்சுக்கோங்களேன். இது தவிர நீங்கள் என்னென்னலாம் பார்த்தா காது குத்து போன நிகழ்ச்சிக்கு நீங்கள் செய்யலாமா, கல்வி கற்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் படிக்காமல் ஊர் சுற்றிங்களோ இன்றைக்கி வந்து படிக்க ஆரம்பிச்சா நல்ல மார்க் வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ கிரகப்பிரவேசம் போனமான முக்கியமான நாட்களில் முக்கியமான நிகழ்ச்சிகளை இந்த நல்ல நாளில் நீங்கள் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சென்னையில் இருக்கக்கூடிய மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் இன்றைக்கி வந்து தேன் அபிஷேகம் செய்கிறாங்க. நம்ம மயிலாப்பூர் சென்னையில் இருக்கக்கூடிய மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் சிவனுக்கு வந்து இன்றைக்கி வந்து தேன் அபிஷேகம் செஞ்சு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நாளில் வந்து நிறைய இதெல்லாம் நீங்கள் எதெல்லாம் செய்கிறீங்களோ அதெல்லாம் வந்து தொட்டு தொட்டெல்லாம் துவங்கும் அப்படின்னு சொல்லி வேற சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு பழமொழியை வந்து தைப்பூச திருநாளுக்கு மிக முக்கியமான ஒரு பழமொழியாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. நிறையா சிவாலயங்கள்லையும் நிறையா முருகன் ஆலயங்களையும் இந்த மாதிரி தைப்பூசத்துக்கு மிக விமரிசையாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்கோ. இங்கே இவ்வளோ நானா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நம்ம ஆறுபடை வீடுகளான பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, சுவாமிமலை, திருத்தணி போன்ற தலங்களை மட்டும்தான் செலிப்ரேட் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லைங்க. நம்ம பக்கத்தில் எந்த ஒரு முருகன் கோயிலாக இருந்தாலும் அந்த முருகன் கோயிலில் கண்டிப்பாக தைப்பூச தினத்தை வந்து ரொம்ப விமரிசையாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. வைகாசி விசாகம் முருகன் பிறந்த நாள் கூட இவ்வளோ சிறப்பாக பண்ணுவாங்களோ என்னமோ தெரியாது. ஆனால் தைப்பூசத்து அன்னைக்கு ரொம்ப சிறப்பாகவே பண்ணுவாங்க. நீங்கள் காரைக்குடி பக்கமாக இல்லை புதுக்கோட்டை பக்கமாக இருந்தீங்கன்னா மறக்காமல் குன்றக்குடி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லை நீங்கள் திருச்சி புதுக்கோட்டையை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா விராலிமலை முருகன் கோயிலை போய் பார்த்துட்டு வாங்க. கோயம்புத்தூர் அந்த சைடு பகுதியில் இருந்தால் மருதமலை முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இன்றைக்கி முருகனை தரிசிக்க ரொம்ப விசேஷமான ஒன்று. இன்றைக்கி முக்கியமான இன்னொரு விஷயமும் நான் சொல்ல போகிறேன். அது என்ன விஷயம் அப்படின்னா, விராலிமலை வரைக்கும் வந்த நீங்கள் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வண்டி எடுத்து திருச்சி பைபாஸில் தாண்டி சென்னை பைபாஸில் உள்ளே நுழைஞ்சிங்கன்னா லெஃப்ட் சைடில் சமயபுரம் மாரியம்மனோட கோயிலுக்கும், அந்த சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு இன்றைக்கி நீங்கள் போனீங்கன்னா இன்றைக்கி சமயபுரம் மாரியம்மனில் கோயிலில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூச நாளான இன்றைக்கி தான் ஸ்ரீரங்கத்துலேருந்து சமயபுரம் மாரியம்மனுக்கு சீர்வரிசை கொடுக்குறாங்க. அதாவது தங்கைக்கு வந்து அண்ணன் வந்து சீர்வரிசை செய்கிற மாதிரி சமயபுரத்து மாரியம்மனுக்கு அண்ணன் ஆகிய ஸ்ரீரங்கநாதர் வந்து சீர்வரிசை கொடுக்குறாங்க. இதையும் நீங்கள் இன்னைக்கு பார்த்துட்டு வந்துடலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த சமயபுரத்தம்மனை வந்து இன்னையிலேருந்து ஒரு 10 நாள் வந்து மிக சிறப்பாக செலிப்ரேட் பண்ணாங்க. அதோட முதல் நாள் துவக்கமாக இன்னைக்கு இருக்கிற நீங்கள் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த தைப்பூச திருநாளை எவ்வளோலாம் விமர்சனமாக கொண்டாடுறாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆறுபடை வீடு முருகன் கோயில் மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு முருகன் கோயிலையும் செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு ஆல்ரெடி சொன்னோம் இல்லையா. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக அந்த தைப்பூச திருநாளை ரொம்ப விமர்சையாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. உலகம் முழுவாவா எங்கே தான் செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ரொம்ப முக்கியமான இடமா நான் சொல்லக்கூடிய பட்டு கேவ்ஸ், அதாவது 10 மலை அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்லக்கூடிய ஒரு பட்டு கேவ்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மலேசியாவில் இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோயில். நீங்கள் ஆல்ரெடி பில்லா படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த படத்தில் சேவல் கொடி படக்கிறடா சேர்ந்து இடி இடிக்குதுடா அப்படிங்கிற பாட்டில் பட்டு கேவ்ஸில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 140 அடி உயரம் இருக்கக்கூடிய நம்ம முருகன் சிலையை காட்டியிருப்பாங்க. அந்த கோயில் மிகவும் ரொம்ப சிறப்பாக பண்ணுற நாள் இந்த தைப்பூச திருநாள். முருகனுக்குனாலே ரொம்ப ஃபேமஸ் பட்டு கேவ்ஸ். அந்த பட்டு கேவ்ஸ்க்கு ரொம்ப ஃபேமஸ் தைப்பூசங்க. ஏன் எப்படான்னு கேட்குறீங்களா? 2006 தைப்பூசத்துக்கு அன்னைக்கு தான் அந்த 140 அடி உயரம் இருக்கக்கூடிய நம்ம முருகன் சிலையை திறந்துருக்காங்கங்க 2006 தைப்பூசத்து அன்னைக்கு. ஸோ இது வந்து 2021னா எத்தனை வருஷம் ஆச்சு நீங்களே கவுண்ட் பண்ணிக்கங்க. நீங்கள் வருஷத்தை கணக்கு பண்ணி முடிக்கக்குள்ள உங்கள்கிட்ட இன்னொரு கணக்கையும் நான் போட்டுட்டு போயிட்டேன். 42.7 மீட்டர், அதாவது 140 அடி உயரம் இருக்கக்கூடிய லார்டு முருகன் ஸ்டாச்சுவை 2006 தைப்பூசம் அன்னைக்கு நிறுவினாங்கன்னு சொன்னேன் இல்லையா. இந்த லார்டு முருகன் ஸ்டாச்சு உலகத்தில் இருக்கக்கூடிய உயரமான சிலைகளில் 56வது இடத்தை பிடிச்சிருக்குங்க.
அதோட மட்டும் இல்லைங்க, மலேசியா மட்டும் இல்லை, நம்ம தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் வாழ்கிறாங்களோ, நம்ம தமிழ் டயஸ்பரா எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் இந்த தைப்பூசத்தை ரொம்ப விமரிசையாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவை தவிர ஸ்ரீலங்கா, மலேசியா, மொரீஷியஸ்ன்னு சொல்லக்கூடிய இடங்கள்லையும், எது தவிர South Africa, United States, Canada, Singapore, Guyana, Suriname, Jamaica, Caribbean, Myanmar, Thailand, Indonesia, Trinidad, ஹப்பா இந்த மாதிரி கண்ட்ரீஸில் முதற்கொண்டு நம்மளுடைய தைப்பூசத்தினால ரொம்ப விமரிசையாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய நம் தமிழ் மக்கள், நம்மளுடைய வம்சாவளிகள் அங்கே பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, மற்ற ஊரான மலேசியா, ஸ்ரீலங்கா, மொரீஷியஸ்லாம் இன்னைக்கு தைப்பூசத்தை முன்னிட்டு அவங்க நாட்டில் வந்து இது ஒரு ஹாலிடே, அதாவது ஒரு நேஷ்னல் ஹாலிடே. இன்னைக்கு வந்து நீங்கள் குடியரசு தின விழா மாதிரி ஜாலியாக வீட்டிலேயே இருந்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு லீவாக சொல்லி மலேசியா, ஸ்ரீலங்கா, மொரீஷியஸ்லாம் இருக்குது. பட் நம்ம தமிழ்நாட்டில் இந்த வருஷம் தான் கொண்டு வந்திருக்காங்க. அட்லீஸ்ட் கொண்டு வந்த வரைக்கும் சந்தோஷம். வெவ்வேறு நாடுகளில் வாழக்கூடிய தமிழர்களும் வெவ்வேறு நாடுகளில் வாழக்கூடிய மக்களும் இந்த தைப்பூச திருநாளை செலிப்ரேட் பண்ணாலும் எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுறது ஒரே மாதிரி தான் செலிப்ரேட் பண்ணுறாங்க. எப்படின்னா காவடி ஆட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் இந்த மாதிரி ஆட்டங்கள் ஆடியும், காவடிகள் நிறையா தூக்கிக்கும், பால் காவடி, புஷ்ப காவடி, பன்னீர் காவடி போன்ற பல பல காவடிகளை தூக்கியும் தைப்பூசத்தன்னைக்கு முருகனை போய் வழிபடுறாங்க. என்னதான் நம்ம பல பல ஊர்களில் பல விதமாக பிரிஞ்சிருந்தாலும் தமிழனா இந்த இடத்துல நம்ம ஒன்று பத்து நிற்கிறோங்களா, அதுவே பெரிய விஷயங்க. இவ்வளோ சிறப்பான தைப்பூசத்தன்னைக்கு கேட்டது மோடும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு முருகன் கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு வேண்டிட்டு வாங்க. உங்களுக்கு மட்டும் வேண்டாதீங்க, நமக்கும் சேர்ந்து வேண்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுது நான் உங்கள் PJ VickyRoid. Stay tune, this is VickyRoid podcast. இது மாதிரி நிறைய ப்ரோக்ராம் வர்றதுக்கு அப்படியே மெனு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டாட் இருக்கும். அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபாலோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அப்பா முருகா, அப்படியே இந்த தைப்பூசத்தன்னைக்கு எனக்கு ஒரு வேலை வேணும். அந்த வேலை செஞ்ச உடனே எனக்கு கீழே ஒரு 4 எபிசோடு போடணும். அந்த 4 எபிசோடுக்கு ஒரு 40K followers வரணும். அந்த 40K ஃபாலோவர்ஸை ஃபாலோ பண்ணி ஒரு 400K followers வரணும் முருகா.